தம்பிக்கு paalkudam எடுத்த video தாங்க இது. இந்த ஆனி மாதம் கடைசி செவ்வாய்க்கிழமை கோவிலில் கொடை விழா இருந்துச்சு. சரி, தம்பிக்கு அந்த vaenduthal இருந்ததுனால அந்த வேண்டுதலை பண்ணிடலான்னு சொல்லிட்டு காலையிலேயே எல்லாம் குளிச்சு எல்லாம் கிளம்பி ரெடி ஆயாச்சு. குட்டி பிள்ளைங்களையும் நல்லா ரெடி பண்ணியாச்சு. அப்போ paalkudam ரெடி பண்ணுறதுக்காக நம்ம ஆத்தங்கரையில் தான் எப்போவுமே பால்குடம்லாம் ரெடி பண்ணுவாங்க. ஸோ நம்ம புது குடத்தெல்லாம் அந்த ஆத்தங்கரையில் கழுவிட்டு அதுக்கு நல்லா சாம்பிராணி புகை பிடிச்சிட்டு நம்ம கொண்டு போன பாலையும் அதில் ஃபில் பண்ணிவிட்டு அந்த தேங்காயெல்லாம் வச்சு நல்லா கட்டிட்டு, ஏன்னா எப்படினாலும் paalkudam எடுக்கிறவங்க விரதம் இருப்பாங்க. ஸோ கடவுளோட அருள் வருன்றனால பால் கொட்டிடக்கூடாதுங்கிறனால நல்லா டைட்டாக கயிறெல்லாம் வச்சு கட்டிட்டாங்க. கட்டிட்டு அப்புறம் நம்ம பூஜை பண்ணிகிட்டு இருக்கும் போதே நிறைய பேருக்கு அருள் வந்துச்சு. அவங்க சாமி ஆடிட்டு இருந்தாங்க. நம்ம அப்படியே தம்பிக்கு மாலையெல்லாம் கட்டி போட்டுட்டு அப்படியே ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. மாலையை பாருங்கள், எவ்வளோ பெரிய பெரிய மாலை, நல்ல 3 மாலை பெரிய பெரிய மாலை, நல்லா சரியான வெயிட்டாக இருந்தது. அதையும் வச்சுட்டு பால் குடத்தையும் தலையில் தூக்கிட்டு, ப்ளஸ் இன்னும் பாருங்கள் வீடியோவில் வரும், நிறைய பேர் வந்து அந்த paalkudam எடுக்கிறவங்களுக்கு புது துணி வாங்கி அதை செலுத்துறது வந்து வழக்கம். அதுவும் நிறைய வந்துருந்துச்சு. அதோடையும் அவன் நடந்துட்டு இருந்தான். அப்படியே அங்கே நம்ம பால் குடத்தெல்லாம் அந்த ஆத்தங்கரையிலேருந்து எடுத்துகிட்டு வந்து அங்கே ஒரு பிள்ளையார் கோவிலில் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே இந்த ஊர் அம்மன் கோவில் சந்தனமாரி அம்மனும் முப்பிடாதி அம்மனும் இருந்தாங்க. அவங்களுக்கும் பூஜையெல்லாம் பண்ணிட்டு அந்த கோவிலை வச்சு இந்த புது துணி கட்டுறவங்க எல்லாருமே கட்டிட்டு அப்படியே அந்த சாமியை கும்பிட்டுட்டு வந்துட்டு அதுக்கடுத்து இதுக்கப்புறம் உச்சிமாலி அம்மன் கோவில் அங்கேயும் போனோம். பாருங்க, புது துணி எடுத்தவங்க எல்லாருமே கட்டுறாங்க. தம்பிக்கு நிறைய துணியும் வந்துருந்துச்சு. அது எல்லாத்தையுமே மொத்தமாக கட்டிட்டு போட்டுட்டு நடக்க முடியாததுனால கொஞ்சம் துணியை எடுத்து நம்ம கையில் வச்சுக்கிட்டோம். அது போக இப்போ நம்ம அங்கேயே இருந்துட்டு உச்சிமாலி அம்மன் கோவிலுக்கு போவோம். அங்கே உச்சிமாலி அம்மன் கோவிலில் வச்சு தாங்க தம்பிக்கு அருள் வந்துச்சு. அதாவது பொதுவாக paalkudam எடுக்கிறவங்களுக்கு வந்து அருள் வரணுமா, வந்து பால் பொங்கணுமா. நம்ம தம்பிக்கு வந்து அங்கே வச்சு லைட்டாக பொங்குச்சு. அப்புறம் நம்ம நேர்த்திக்கடன் எந்த சாமிக்கு செலுத்தணும்னு வேண்டியிருந்தோமோ அந்த சாமி அந்த ரோடு அங்கே போகும்போது நல்லா அருள் வந்ததுன்னு சொன்னாங்க. நம்ம வந்து அவங்க கூட போகாமல் நம்ம குட்டி பிள்ளைங்களை வச்சுருக்கனால ஆட்டோவில் கிளம்பிட்டோம். ஆட்டோவில் நம்ம வந்து டீயும் வடையும் சாப்பிட்டுட்டு அப்படியே நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம paalkudam எடுக்கிறவர் வந்து சாப்பிடக்கூடாது, மதியம் ஒரு பூஜை நடக்குமா, அந்த பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் சாப்பிடணும். ஸோ அவர் வந்து குடிக்கிறதுக்கு வேணால் கொஞ்சம் ஜூஸ் கொடுத்துக்கலான்னு சொல்கிறனால அந்த ஜூஸ் மட்டும் வாங்கிட்டு போயிட்டு இருந்தோம். நம்ம போகிறதுக்குள்ளே அங்கே பால் குடத்தெல்லாம் அவங்க இறக்கி அவங்க அங்கே சாமியோட அந்த தீர்த்தம் இருக்கும் இல்லையா, அந்த தீர்த்தத்தை வாங்கி குடிச்சிட்டு அவங்க அப்படியே இருந்துட்டாங்க. அவன் ஜூஸ் வேணான்னு சொல்லிட்டான். அப்புறம் நம்ம குட்டி பிள்ளைங்களாம் நல்லா வைப் பண்ணிட்டு இருந்தாங்க. செம்மையாக இருந்துச்சுங்க கூட்டங்க. பாருங்கள், அந்த அது வந்து மகுடம் கனியான்னு சொல்லுவாங்க, அவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. நல்லா இருந்தது. அப்புறம் நம்ம குட்டி பிள்ளைங்க நல்லாவே வைப் பண்ணிட்டு இருந்தாங்க. நல்ல கூட்ட சத்தம் சூப்பராக இருந்துச்சுங்க. ஆக்சுவலாக இதில் ஒரே ஒரு இதான் வில்லுப்பாட்டு மட்டும்தாங்க. பாருங்கள், என் குட்டி பையன் வந்து வில்லுப்பாட்டு மட்டும் தான் மிஸ்ஸிங், மற்றபடி சூப்பராக இருந்துச்சு. மேலும் அப்புறம் இந்த ட்ரம் செட்லாம் செம்மையாக போட்டிருந்தாங்க, சூப்பராக இருந்தது. என் பையனை பாருங்கள், நக்கல் அந்த மியூசிக் ஏற்ற மாதிரி அவன் ஸ்டெப் போட்டு நக்கல் பண்ணிகிட்டு இருந்தான். இதுக்கப்புறம் இன்னொரு வீடியோவில் பாருங்கள், இவன் வந்து என் தம்பி வந்து சாமி ஆடும்போது காது ரெண்டையும் பொத்திட்டு அந்த மாதிரி பண்ணுவான். அதே மாதிரி இவன் வந்து அவனை நெக்ஸ்ட் வீடியோவில் கலாய்ச்சிருப்பான். அது கூட நல்லா இருந்தது. நான் கூட சொல்லியிருப்பேன் அதில், நீ ஆடுறத அவன் கலாய்க்கிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பேன். அது நல்லாயிருக்கும். பாருங்கள் எப்படி ஓடிட்டு வரான்ட்டு. அங்கேருந்து கொட்டு அடிச்சுட்டு சாமியை அழைச்சி கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்போ அவன் பண்ணிகிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் ஒரு பூஜை நடந்துச்சு. அதுக்கப்புறம் திரும்பி ஒரு 10 இது நம்ம கொண்டு போன ஆடுங்க, நம்ம நேர்த்திக்கடன் செலுத்துறதுக்காக தான் விட்டுருவோம் இல்லையா, அந்த ஆடு தான் அது.
நீ சாமி ஆடுறது கிண்டல கிண்டல் பண்ண போறேன் மாமன்.
அப்புறம் அங்கே பாருங்க, கோவிலில் பொங்கல்லாம் விட்டாங்க. அப்புறம் ஆடெல்லாம் விட்டுட்டு அப்புறம் பூஜை நடந்துச்சு. ஆனால் இந்த கோவிலுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்ததுங்க. பூஜை வந்து நம்ம சாமி வந்து அருள்வாக்கு இங்கே வச்சு சொல்லாமல் அது கொஞ்சம் அந்த கோவிலில் வாசல் என்ட்ரன்ஸ் ஒரு வாசல் இருக்கும். அங்கே பாருங்கள் அப்படி சாமி போகுதுன்னு கோவிலெல்லாம் சுற்றிட்டு அங்கே போயிட்டு அங்கே போய் நின்று தான் ரொம்ப நேரமாக ஆடி நின்று சாமி சொல்லி குறள் சொல்லிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமா பூஜையெல்லாம் முடிச்சுட்டு படப்பு சோறெல்லாம் அதாவது பிரிக்கிறதுக்கு டைம் ஆகிடுச்சு. ஸோ அது வரைக்கும் நாங்கள் உட்காந்தோம். அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள், பசங்க நல்லா வைப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி அதை எப்படி சொல்கிறது, அந்த கொட்டுக்காரங்களை சும்மா சொல்லக்கூடாதுங்க. நான் இது வரைக்கும் பார்த்த கொடை விழாலே இந்த கொட்டு மாதிரி யாருமே அடிக்கல, அவ்வளோ அழகாக அடிச்சிட்டு இருந்தாங்க. அப்படியே இந்த சாமி பூஜையெல்லாம் அங்கே பாருங்கள், அந்த அருள்வாக்கு சொல்கிற இடத்த பார்த்தீங்களா, கோவிலேருந்து அவ்வளோ தூரம் நடந்து வந்து இங்கே நம்ம சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படியே paalkudam கொடை விழாலாம் சிறப்பாக பண்ணிவிட்டு காலையில் 7 மணிக்கெலாம் வீட்டுக்கு வந்தாச்சுங்க. நான் ஒன்று சொல்லி ஆகணும், இந்த மாதிரி கோவில் கொடை விழா, தேரோட்டம், கிருஷ்ண ஜெயந்தி அந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் அப்போ கொட்டு கூடவே பசங்க நல்லா டான்ஸ் ஆடி நல்லா வைப் பண்ணுவாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே ஆசையாக இருக்கும், நம்மளே பையனாக பிறந்திருக்கலாமோ, பிறந்திருந்தா அந்த மாதிரி நல்லா என்ஜாய் பண்ணிக்கலாமேன்னு ரொம்பவே ஃபீல் பண்ணியிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.